சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, என்னால் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
உயிர் நீதான் என்றால் உடனே வருவாய், உடல் சாகும்.
டேய் ரவி, உனக்கு என்ன லூசாடா?
என்ன?
நான் பாட்டு போயிட்டு இருக்கேன், என்ன பிடிச்சி இழுக்கிற?
யாரு, நானா?
ஆ ஆமாம், பிடிச்சி இழுத்து.
இழுத்து?
அது
சொல்லுங்க மேடம், அப்புறம்?
ச்சே, சரியான பைத்தியம் தான் இவன். இங்கே பாரு, இழுத்து பிடிச்சிட்டு இப்போ நம்மளால் அதை சொல்லக்கூட முடியல. இப்படி பண்ணுறான், ஆனால் நமக்கு சொல்லவே முடியல. ஆனால் அவன் வெக்கமே இல்லாமல் கேட்குறான் பாரு. எல்லாமே பண்ணிட்டு இப்போ நம்மக்கிட்ட என்ன அப்படின்னு கேட்குறான்.
என்ன மேடம், பேச்சு மூச்சை காணோம், சொல்லுங்க, அப்புறம் என்ன?
அப்புறம் ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன்.
ஏய் ரவி, ஏய் ஷாலினி.
ஐயோ, ஒருவேளை அண்ணன் பார்த்துருப்பானோ?
என்ன ரெண்டு பேரும் இப்படி திரு திருன்னு முழிக்கிறீங்க? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா அது
அது இல்லை கண்ணா, இந்த வழியாக போயிட்டு இருந்தேனா அப்போ ஷாலினியை பார்த்தேன். எப்படி காலேஜ்லாம் எப்படி போகுது என்ன ஏதுன்னு சும்மா பேசிட்டு இருந்தேன்.
அது சரி, ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் தானே?
ஆமாடா, ஒரே காலேஜ் தான். ஆனால் நான் ஃபோர்த் இயரு, இவன் செகண்ட் இயரில்.
அது சரி, நீ எல்லாம் காலேஜ் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்ட. நீ அவகிட்ட டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதான். கரெக்ட் தான்.
<laughs> ஏய், என்னோட பரம ரகசியத்தெல்லாம் வெளியில சொல்லாதடா.
நல்ல வேளை அண்ணன் பார்க்கல போல, தப்பிச்சிட்டோம். ச்சே, எல்லாம் அந்த இவனால் தான்.
சரி சரி வாங்க, எதுக்கு ரோட்ல என்ன பேசிட்டு, வாடா வீட்டுக்கு போவோம்.
வீட்டுக்கா? வரல, எனக்கு கொஞ்சம் வெளில வேலை இருக்கு.
ஆ சும்மா சீனப்படாத. உங்க அப்பா அப்பப்போ வந்துட்டு போவாரு, இப்போ அவரும் வரமாட்டேங்கிறாரு. என்ன எங்களை எல்லாரும் மொத்தமா தலை முழுகிட்டீங்களா என்ன?
ஐயோ நீ வேறடா, சாதாரணமாக டீ குடிக்க வரலன்னா அதுக்கு இப்படிலாமா பேசுவ?
டேய், டீ குடிக்க வரலன்னு சொல்லு, வீட்டுக்கு வராத.
ஆ சரி சொல்கிறேன். சரிடா வரேன்டா. நீ இவ்வளோ பாசமாக கூப்பிட்டு நான் டீ குடிக்க வரமாட்டேன்னு சொல்லுவேனா? கண்டிப்பாக வரேன். என்ன ஓகேவா?
பைத்தியக்காரன்.
பைத்தியக்காரன்.
அது அது உன்னையும் உங்க அப்பாவையும் இப்படி பிளாக்மெயில் பண்ணாதான் வரீங்க, இல்லைன்னா இந்த வீட்டு பக்கமே வர மாட்டேங்கிறீங்க.
சும்மா சொல்லாதடா. எங்க அப்பா எப்படினாலும் தங்கச்சியை பார்க்காம இருக்க மாட்டாரு. எப்பவுமே ஓடி ஓடி வந்துருவாரு.
அதுவும் சரிதான். உங்க அம்மாவை ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு வராரு. உங்க அம்மாக்கு என்னைக்கு தெரிய போதோ?
தெரியிறப்ப தெரியட்டும்டா, நம்மளே போய் சொல்லவா போறோம், பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
சரி சரி வாடா, ஒன்று பேசிட்டே இருந்தா நேரம் போது தெரியாது போல. வா வீட்டுக்கு. அன்னைக்கு அம்மா உன்னை கேட்டுட்டே இருந்தாங்க, என்னடா அவனை பாத்தியா, ரவி இந்த பக்கமே காணோன்னு.
அத்தை கூப்பிட்டு நான் வராமல் இருப்பேனா? டெஃபினெட்லி நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன். ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க அந்த வீட்டில் இருக்காங்க. ஸோ அந்த வீட்டுக்கு நான் வராமல் இருப்பேனா?
நக்கலை பத்தியா அவனுக்கு?
சரி வாமா ஷாலினி, நம்ம முன்னாடி நடப்போம், அவன் பின்னாடி பைக் எடுத்துட்டு வரட்டும்.
ஆ சரிண்ணா.
டேய் ரவி வேமா வா.
ஆ இந்தா கிளம்பிட்டேன்.
வாப்பா ரவி, இப்போ தான் அத்தையை கண்ணு தெரிஞ்சதா?
அப்படிலாம் இல்லை அத்தை, கொஞ்சம் பிஸி, வேற ஒன்றும் இல்லை.
அம்மா அவன் சும்மா சொல்றான், ரோட்ல நின்றுட்டு இருந்தான். நான் தான் உங்களை பார்க்கவான்னு கூட்டு வந்தேன். இல்லைன்னா இவனாவது நம்ம வீட்டு பக்கம் வர்றதாவது.
என்ன ரவி அப்படியாப்பா?
அப்படிலாம் இல்லை அத்தை. இன்னைக்கு கண்ணா கூப்பிடலனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நான் கண்டிப்பாக வந்திருப்பேன்.
சரி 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 சரிப்பா சரி, உட்காரு, நின்றுக்கிட்டே இருக்க.
இல்லை அத்தை, உட்காந்துட்டே தானே இருக்கேன். கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக நிற்கிறேன். நின்னாதான் கொஞ்சம் இதுவாக இருக்குது.
சரிப்பா சரி சரி. டேய் கண்ணா, உள்ளே போய் பேக் வைக்கிறப்போ மெதுவாக வை, ஆச்சி வந்திருக்காங்க.
ஆச்சியம்மா எப்பம்மா வந்தாங்க?
இப்போ தான்டா ஒரு மணி நேரம் முன்னாடி தான் வந்தாங்க. டீ போட்டு கொடுத்துருக்கேன். பஸ்ஸில் வந்து களைப்பாக இருக்குன்னு தூங்கிட்டு இருக்காங்க. அதனால தான் மெதுவாக போ, டிஸ்டர்ப் பண்ணாமல் பேக் வச்சுட்டு வந்துரு. ட்ரெஸ்ஸு கூட நீ ஷாலினி ரூமில் மாற்றிக்கோ.
ஆ சரிம்மா.
ஆச்சி அம்மா, ஐ ஜாலி, செம்மையாக இருக்கும். இனிமேல் நம்ம வீட்டில் ஒரே ஃபன்னு தான். ஆச்சி காமெடி போட்டு தாக்கிட்டே இருக்கும். <laughs> ஆமாடி ஆமாம், இப்போல்லாம் ஆச்சி காமெடி பண்ணுறதில்ல, உன்னை வச்சு தான் எதாவது பண்ண போகுது, பார்த்துட்டே இரு. எங்காச்சியில் எங்காச்சி 8 அடி பஞ்சான 16 அடி பாஞ்சிட மாட்டேன். என்கிட்டலாம் அந்த கிளவி ஒன்றும் பண்ண முடியாது. <laughs> பாப்போம் பாப்போம் யார் யாரை பண்ண போறீங்கன்னு. போடி போ, போய் ரவி வந்திருக்கான்ல, ஒரு காப்பி போட்டு எட்டு வா. ஏண்டி வந்ததுலேருந்து பேக்கை கையிலே வச்சிருக்க, பாரமாக இருக்காதா? கீழே வைடி. பாரமா பாரம், இவனை விட எனக்கு புக்கு ஒன்றும் அவ்வளோ பாரமாக இல்லை.
என்ன நான் பாரமா?
ஆமாம்.
உன்னை யாரு பாரமா நினைக்க சொன்னா? மாமா கூட ஐக்கியமாயிடு, சிறுகடிச்சு பறக்கலாம்.
ஆஹா, ரொம்ப பேசாத, சிறக கட் பண்ணிடுவேன்.
என் சரக கட் பண்ணாலும் என்னோட டெஸ்டினி நீ தானே.
ஓ சுபா, இவன் தொல்லை தாங்க முடியலப்பா. இப்படி டைலாக்கை பேசி பேசியே உயிரை வாங்கிட்டு இருப்பான்.
நான் போறப்ப முதல்ல இந்த இடத்த விட்டு போனாதான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். போய் டீயை போட்டு நம்ம குடிப்போம், தலையெல்லாம் வலிக்குது. டேய் ரவி, கேட்குறேன்னு தப்பா நினச்சிக்காதடா. உனக்கு இந்த விஷயம் பிடிக்காது, இருந்தாலும் கேட்குறேன். வீட்டில் இப்படி சண்டை போடாதீங்க நீயும் ரகுவும். இங்கே பாரு, உங்கள் ரெண்டு பேத்துக்கு நடுவில் பிரச்சனை இல்லை, அனு தான் கஷ்டப்படுறான். அனு பாவண்டா, வெளியிலேருந்து வந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு வந்தா நம்ம தான் அவளை பார்த்துக்கணும். நம்மளே இப்படி பேசலாமா சொல்லு? இங்கே நடந்த விஷயம் எப்படியோ ஆச்சிக்கு இன்ஃபர்மேஷன் போயிருக்கு. வந்த உடனே ஆச்சி தாம் தும்னு நாமளை உங்கள் அண்ணன் வீட்டுக்கு போய் சண்டை போட போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ தான் கொஞ்ச நேரம் அமைதியாக ஆஃப் பண்ணி தூங்க வச்சிருக்கேன்.
அத்தை, நான் ஒன்றும் சண்டை போடணும் போடல அத்தை. அந்த சுச்சுவேஷன் அப்படி ஆயிடுச்சு. அவனுக்கும் எனக்கும் ஆகாதுன்னு தெரியுதுல்ல. அப்படியே அவங்களாம் என்கிட்ட வந்து பேசுறாங்க. அவங்க பேசாம இருந்தா நான் வாட்ட சும்மா இருந்திருப்பேன்.
அதெல்லாம் சரி ரவி, நீ ரொம்ப பண்பான பையன், புரிஞ்சு நடந்துக்கோ. ரகுட்டையும் நான் பேசுகிறேன், ரகுவும் நல்ல பையன். ஆனால் ஏன் இப்படி இருக்கீங்கன்னே தெரியல. ரெண்டு பேருமே குணம் இருக்குது, ஆனாலும் சண்டை போட்டு இருக்கீங்க.
சரி அத்தை, சும்மா அதையே பற்றி பேசாதீங்க. மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கணும் தான் இங்கே வந்தேன். நீங்கள் திரும்ப அதையே பற்றி பேசுனீங்கன்னா எனக்கு எரிச்சலாக ஆகுது.
சரிப்பா, சரி, இனிமேல் நான் அதை பேச மாட்டேன். நீ வந்து புரிஞ்சுக்கோ, நீ புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இவ்வளோ பேசுகிறேன், சரியா? இனிமேல் நான் அதை பேச மாட்டேன், ஓகேவா? ஜாலியாக பேசலாமா?
ஆ, அதான் எங்கள் அத்தை, ஜாலியாக பேசலாம், வாங்க வாங்க.
அப்படியாம்மா, இங்கே நடந்த பிரச்சனைலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், என்னோட பழைய ஆஃபீஸில் வேலை விட்டுட்டு நான் ரகுன் ஆஃபீஸில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேம்மா.
அப்படியாப்பா, சரி சரி. ஆ
ஆமாம்மா, இந்த ஆஃபீஸில் ரொம்ப ப்ரெஷராக இருக்குன்னு ரகு அண்ணன்ட்ட பேசியிருந்தேன். இன்னொரு ரெஸ்யூமே அனுப்பிச்சிருந்தேன். ரொம்ப நல்லா இருக்குடா, நல்லா உன் ஸ்கில்லை வளர்த்துருக்க, நம்ம ஆஃபீஸ்லேயே நல்ல வேலை கிடைக்கும், நீ ஏன் அங்கே போய் கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ண சொன்னாங்கம்மா. சேலரி கூட இன்க்ரிமெண்ட் நிறைய இருக்குன்னு தான் என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
அப்புறம் என்னப்பா, பரவாயில்ல. அண்ணன் கூடயே இருந்தேன்னா உனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். சொந்தத்தோட சொந்தமாக இருக்கிறப்ப தான் கொஞ்சம் நிம்மதியும் கிடைக்கும். யாருக்குப்பா கிடைக்கும் இப்படி எல்லாரும் ஒன்று போல் இருக்கிறது?
ஆமாம்மா, நானும் இதைத்தான் அண்ணன்ட்ட சொன்னேன். உங்கள் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்னா, உங்கள் கூடயே ஒர்க் பண்ணால் ஃப்யூச்சரில் உங்களை மாதிரி கூட நான் ஆயிடுவேன், அவ்வளோ டேலண்ட் இருக்குது உங்ககிட்ட அப்படின்னு சொன்னேன்.
ஆ என்னப்பா சொன்னா ரகு?
அண்ணா, நீ எனக்கு மேலே உனக்கு டேலண்ட் இருக்குடா, நீ என்னை விட பெரிய ஆளாக வரலாம், என்னையெல்லாம் உன் கூட கம்பேர் பண்ணாத, நீ எங்கேயோ போற பார்த்துட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை என்கரேஜ் பண்ணாங்க.
ஆ சரி சரி. ஆ
அஹ், அவன் என்கரேஜ் பண்ணதுக்கெல்லாம் இவன் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். அவன் எல்லாரையும் இப்படி ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு தானே குடும்பத்தையே ஏமாத்திட்டு அலையிறான். ச்சே, இங்கேயே வந்து அவனை பற்றியே பேசுறாங்க, எரிச்சலா இருக்குப்பா.
இந்தா மிஸ்டர், டீ குடி. குடிப்பா குடி. ஷாலினி நல்லா போடுவா, அதெல்லாம் உனக்கு எந்த டவுட்டும் வேண்டாம், டேஸ்ட்டாக இருக்கும்.
அம்மா பரவாயில்லம்மா, நாங்கள் யாராவது ரகுண்ணனை பற்றி பேச ஸ்டார்ட் பண்ணாலே வாயை மூடுங்கடா அப்படின்ட்டுருவான். இன்னைக்கு நீ பேசினதும் கப்பு சிப்புன்னு வாயை மூடிட்டு சரி சரின்னு கேட்டுக்கிட்டான் பாரு.
யார் சொன்னாலும் கேட்க மாட்டான். என்னமோ அதிசயம், நீ சொன்னோன்னே கேட்குறான். என்னமோ இருக்குதுல.
பால, நான் சின்ன பிள்ளையிலேருந்து எடுத்து வளர்த்த பையன் அவன். ஏன் அண்ணன் அவன் நான் சொன்னா கேட்க மாட்டானா? நான் என்ன சொன்னாலும் அவன் கேட்பான்.
கேட்டு தானே ஆகணும், ஏன்னா என் வருங்கால அத்தை இல்லையா?
ஷோ அப்பா, இவன் தொல்லை தாங்க முடியலப்பா. என்னது தாங்க முடியலையா? அதாண்டி சொல்கிறேன், வெயிட்டு தாங்க முடியலன்னா பேக்கு கீழே வைனு, கையிலேயே தூக்கி வச்சிருக்க. ஏன் எம்மா நீ வேற போம்மா, அது நான் அப்படி சொல்ல. எப்படியா பா, ஏன் சொல்லு பேச்ச நீ என்ன கேட்டிருக்க? ரவி பாரு, நான் சொன்னவனே கேட்டுக்கிட்டான். ஓ அப்படி சொல்றியோ? அப்போ நீ வேணா ரவியை வச்சு வேலை, நான் வேணா இவங்க வீட்டுக்கு போயிடுறேன்.
என்ன சாலினி இப்பயே அவசரப்படுற? இரு, பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி அப்புறம் தானே உன்னை விட்டு கூட்டு போக முடியும். அதுக்குள்ளே எப்படி முடியும்?
வாயை மூடிட்டு போயிரு, இல்லைன்னா அவ்வளோதான், செவிட்ட பேத்துறோம் பார்த்துக்கோ. ஏட்டி ரவிட்ட என்னட்டி இப்படி பேசுற? பார்த்து பேச பார்த்துக்கோ. போங்கம்மா, நீங்கள் தான் அவனை மெச்சிக்கணும். சும்மா சும்மா என் உயிரை வாங்கிட்டே இருக்கான் எப்போ பார்த்தாலும்.
ஏய் சாலினி, அவன் சும்மா கிண்டலுக்கு பேசுவான், இதெல்லாம் பெருசா எடுத்துக்காத.
போ, உங்ககிட்டலாம் சொன்னால் புரியாது. அவனை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக வருது. போம்மா, நான் வீட்டுக்குள்ளே போகிறேன். ஏப்பா ரவி, நீ எதுவும் நினச்சிக்காதப்பா. அவ எப்போ பார்த்தாலும் அப்படிதான், ஏதாவது லூஸ் மாதிரி பேசிக்கிட்டே இருப்பா. எங்களே அப்படிதான் டென்ஷன் ஏற்றிட்டே இருப்பா.
ஆ ஆ சரி அத்தை, நான் ஒன்றும் நினைக்கல. நான் கிளம்புறேன், எனக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
ஆ டீ குடிக்கலப்பா, குடிச்சிட்டு போ.
ஆ இல்லை அத்தை, நான் கிளம்புறேன், நான் இன்னொரு நாள் வரேன் அத்தை.
இருப்பா. ஏப்பா ரவி, குடிச்சிட்டு போ. பாத்தியாப்பா, இவளுக்கு எப்போ பார்த்தாலும் வாய் ரொம்ப அதிகம். நீ தான் அவளை செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து வளர்க்குற. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் பாரு, அவன் வீட்டுக்கு வந்தவன் டீயை கூட குடிக்காம போயிட்டான்.
சரி விடுங்கம்மா, நான் அப்புறமா ரவிட்ட பேசிக்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையிலேருந்து அப்படித்தானே. விடுங்க விடுங்க, இதை பெருசா எடுத்துக்காதீங்க. நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வீட்டுக்கு தேவையான ஜாமான் வாங்கணும்னு சொன்னீங்கல்ல, போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ச்சே, பாவம் என் அண்ணன் அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வந்திருக்கான், டீ கூட குடிக்க முடியாமல் போயிட்டான். எல்லாம் அந்த பிள்ளையால தான். ஏன் தான் அந்த பிள்ளை இப்படி பண்ணுதுன்னு தெரியல.
என்னம்மானு கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு மாதிரி இருக்க?
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சொல்லு, உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது ஒரு மாதிரி இருக்க, என்னன்னு சொல்லு. கோவிலே உன்னை நான் நோட் பண்ணேன். சரி அங்கே வச்சு எதுவும் பேச வேண்டாம், வீட்டுக்கு போய் பேசிக்கலான்னு தான் கேட்கல. சொல்லு, அம்மா ஏதாவது சொன்னாங்களா?
ஆ சே சே, அத்தை நான் ஒன்றும் சொல்ல. நாளைக்கு அம்மா உங்களை பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தாங்க, வீட்டுக்கும் வரேன்னாங்க.
அவ்வளோதானே, இதுக்கே இவ்வளோ சுகமாக இருக்க?
இல்லை அது இல்லை, நீங்கள் ஆஃபீஸ் போயிடுவீங்கள்ல, அம்மா வந்தால் அவங்கள பார்க்க முடியுமா என்ன ஏதுன்னு அதை பற்றி தான் யோசிச்சுட்டே இருக்கேன்.
ஒரு பிரச்சனையும் இல்லை, நாளைக்கு எந்த மீட்டிங்கும் எனக்கு கிடையாது, நான் வீட்டிலே இருக்கேன். அத்தை கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் போகிறேன். ஓகேவா உனக்கு?
ஆ ஆ ஆ சரிங்க. அப்புறம்
சொல்லு.
அதுக்காக மட்டும் இல்லை, எனக்கு உங்கள் தம்பியை நினச்சாலும் பயமாக தான் இருக்குது. அன்னைக்கு உங்கள் ஆஃபீஸில் பிரச்சனை பண்ணுவேன், இனிமே உங்களை மேலே வளர விட மாட்டேன் அப்படின்னு சொன்னார்ல.
வா, அதை போய் நினச்சிட்டு கேட்குவான். அவன் ஒரு லூசு, இப்படி தான் கோவத்தில் ஏதாவது வளருவான். ஆனால் அதுக்கெல்லாம் அவன் அவ்வளோ தகுதி கிடையாது. அந்த அளவுக்குலாம் அவனுக்கு மூளை இல்லை.
அது என்னங்க அப்படி சொல்லுவீங்க? அவரால் ஏதோ பிரச்சனை வரும். அவர் அப்படி தானே பேசியிருக்காரு உங்ககிட்ட. நீங்கள் இதை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. முதல்ல உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனால் ப்ளீஸ், இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நீங்கள் சண்டை போட்டு தான் இருக்கீங்க. ப்ளீஸ்ங்க, இப்படி சண்டை போடாதீங்க. ரெண்டு பேரும் சண்டை போடுறது அத்தைக்கும் மாமாவுக்கும் தான் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. ப்ளீஸ் தயவுசெய்து கொஞ்சம் பேசி பாருங்க.
அனு, நீ என்ன இப்படி பேசுகிற? நான் என்ன அவன்கிட்ட பேச மாட்டேன்னா சொல்கிறேன்? நானும் வந்ததுலேருந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் அவன் மூஞ்ச கொடுத்தே பேச மாட்டேங்கிறான். அவன் மனசில் உள்ளது என்னடா, என் மேலே உனக்கு என்ன கோவம், அதை சொல்லி தொலை நான் நிறைய தடவை கேட்டுட்டேன். ஆனால் அவன் வாயை திறந்து சொல்கிற ஐடியாலே இல்லை. என்னைய இதுக்கு மேலே என்ன பண்ண சொல்கிற? அவன் பண்ணுறதை பண்ணட்டும், நான் பார்த்துக்கிறேன். ஏன் அனு அழாத அனு, லூசா நீ?
போங்கங்க, நீங்கள் இந்த விஷயத்தை ரொம்ப சிம்பிளாக சொல்கிறீங்க. ஆனால் இது இப்படியே நடக்குமா? அவரும் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு தான் இருப்பார்.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அனு? என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே அவன்கிட்ட என்ன பண்ண முடியும் சொல்லு? தயவு செய்து நீ இப்படி அழாத. நீ அழுறனால தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவன் கொடுக்குற கஷ்டத்தை விட நீ கொடுக்குறது தான் அதிகமாக இருக்குது.
அப்படி சொல்லாதீங்க ப்ளீஸ்.
இங்கே பாரு அனு, எனக்கு எல்லாரையும் விட நீ தான் முக்கியம். நீ எனக்கு சந்தோஷமாக இருந்தால் போதும், புரியுதா? அவனை பற்றி இனிமேல் பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் பார்த்துக்கிறேன். இனிமே அவன் இந்த மாதிரி பேச மாட்டான்.
சரிங்க, உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அவ்வளோதாங்க. நான் உயிரோடையே இருக்க மாட்டேன். எனக்கு நீங்கள் மட்டும்தான்.
அழாதம்மா அனு, ப்ளீஸ் அழாத. நான் பார்த்துக்கிறேன் எதுனாலும், சரியா? இவ என்ன இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ ஃபீல் பண்ணுறா? ச்சே, இது தெரியாமல் போச்சே. இவ இவ்வளோ ஃபீல் பண்ணுவான்னு நினச்சிருந்தா நான் இவளை இங்கேயே வச்சிருக்க மாட்டேன். தனி கொடுத்தனுமே நான் அங்கே போயிருக்கலாம் போல. ஆனாலும் இந்த பிரச்சனையை இப்படியே விடக்கூடாது. அந்த பையன்கிட்ட நம்ம பேசியே ஆகணும். அப்போ தான் இதுக்கு ஒரு முடிவு கட்ட முடியும். நம்ம வீட்டில் இந்த பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. இதை முதல்ல முடிச்சாதான் நமக்கு நிம்மதி. ச்சே, பாவம் எப்படி ஃபீல் பண்ணுறான்.
குழலோசை குயிலோசை நீ இல்லாமல் நான் புயலோசை. குழலோசை குயிலோசை நீ இல்லாமல் நான் புயலோசை. ஓ, நீ இல்லா நானும் ஆளில்லா மைதானம்.